வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. கோடீஸ்வரி விஜயோட ஃபோட்டோ எடுத்து பார்த்துடுறாங்க. ஷாக் ஆகுறாங்க. இவ என்ன இவனோட ஃபோட்டோ வச்சுட்ருக்கா, இருக்கிற விஷயம்லாம் போதில், இருக்கிற பிரச்சனை ஒன்றும் தீரல, அதுக்குள்ளார இவ இந்த ஃபோட்டோ வச்சுட்ருக்கால, இந்த விஷயம் சம்மந்தி வீட்டுக்கு தெரிஞ்ச என்ன ஆகுறதுன்ட்டு இவங்க உட்காந்து புலம்புறாங்க. இதே நேரத்தில் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க சித்ரா. மாமா என்ன உயிரில் எழுதி வச்சிருப்பா தெரிலன்ட்டு அந்த பேப்பரை தேடுறாங்க. பார்த்தா குப்பையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு வீட்டு வேலைக்காரமாக குப்பை தொட்டியில் கொட்டிடுறாங்க. இவங்க வந்துட்டு அதை தேடுறாங்க. அந்த இடத்துல வேற ஒருத்தர் அந்த இடத்துல குப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எனக்கு போட்டியாக வந்திருக்கேன்ட்டு அவர் கேட்டு கிண்டல் அடிச்சுட்டு போகிறாரு. இவங்க ஷாக் ஆகிட்டு அந்த பேப்பரில் எடுக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க கௌதம் பார்த்துறாரு. என்னம்மா அது மறைச்சி எடுத்துக்கிட்டு போகிறான்னுட்டு. இது தாத்தா எழுதின உயில்றா. சூர்யா வந்துட்டு கடைசி நேரத்தில் அதை கிழிச்சு போட்டுட்டான். எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இதை அவரை எழுத வச்சேன், அவர் என்ன எழுதியிருக்காருன்னு தெரியல, அதனால தான் போயிட்டு குப்பை தொட்டியிலேருந்து தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தான்ட்டு இதை ஒட்டி அதை படித்து பார்க்குறாங்க. தாத்தா எழுதியிருக்காரு, இதை நானாக உழைச்சி சம்பாதிச்சு வாங்கி இதை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன். இதில் எல்லாருக்குமே சொந்தம் இருக்குது, பங்கு இருக்குது. இந்த வீட்டில் எல்லாருமே ஒத்துமையாக சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ்கிறவரெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த வீட்டிலேருந்து யாராவது பிரிஞ்சு போனால் அவங்கள தவிர்த்து அவங்களுக்கு சொத்து கிடையாது, மற்றவங்கெல்லாம் அந்த சொத்தை பங்கிட்டுக்கலான்ட்டு எழுதி வச்சிருக்குது. அதை பார்த்துட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டது எழுத வச்சேன், கடைசியில் இந்த கிழவன் இப்படி எழுதி வச்சிருக்கானே, இவன் திரும்ப உயில் எழுதுனா கூட இதே மாதிரி தான் எழுதி வைப்பான், அதனால் அந்த கிழவன் இருக்கிறவங்கள அந்த சொத்து நமக்கு வராது, இந்த கிழவன் செத்து போனோன்னுட்டு அவங்க புலம்புறாங்க. வீட்டில் லேடிஸுங்களாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளார வளர்ந்துட்டான், இப்போ அவனுக்கு கல்யாணமே நடக்க போகுதுன்ட்டு. அதுக்கு ராஜலட்சுமி சொல்கிறாங்க, ரெண்டு நம்ம பிரான்ச்சு புதுசாக ஓப்பன் பண்ண போகிறோம், அந்த ரெண்டு பிரான்ச்சும் விஜய் பார்த்துக்கிட்டோன்ட்டு, இதை நீ சரியான முடிவு எடுத்திருக்க அந்த நேரத்தில்ன்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டதை நான் விஜய் கிட்ட சொல்கிறேன்ட்டு முதல்ல சொல்லிட்டோம்னா சரியாச்சு, இல்லாட்டி அவன் பயப்படுவான்ட்டு காயத்ரி சொல்கிறாங்க. சரி சொல்லி வைமான்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு சித்ரா பார்த்துட்றாங்க. அவங்க தனியாக வந்து நின்று புலம்புறாங்க. இப்போ தான் இவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாங்க, இப்போவே இவனுக்கு ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணி கொடுக்க போகிறாங்க, இவங்களுக்கு என்னோட பையன்லாம் ஞாபகத்துக்கு வரல, இவனுக்கு கல்யாணம் ஆனால் தானே அந்த ரெண்டு பிரான்ச்சையும் இவனுக்கு கொடுக்க போகிறாங்க, அந்த கல்யாணத்தை நம்ம தடுத்து நிறுத்தணுன்ட்டு சித்ரா பிளான் போடுறாங்க. இதே நேரத்தில் கௌதம் வந்துட்டு ஐஸ்வர்யாவோட ஃபோன்லேருந்து எடுத்த ஃபோட்டோங்களையும் மதன் கிட்ட வாங்கின ஃபோட்டோங்களையும் அதை மார்விங் பண்ணிவிட்டு இவர் அந்த ஃபோட்டோ வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோ வச்சு நான் வீட்டிலேருந்து உன்னை எப்படி ஓட ஓட விரட்டுறேன் பாரு, என்னையா நீ மாட்டை வச்சு வேடிக்கை பார்க்குறேன்ட்டு அவர் கோவத்தோட அதை கொரியர் ஆஃபீஸில் எடுத்து வந்து கொடுத்து போஸ்ட் பண்ண வைக்கிறாரு. இவரும் வீட்டில் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஃபோட்டோங்களாம் வீட்டுக்கு வருது கொரியரு, அதை வந்து ராஜலட்சுமி வாங்குறாங்க. இவரும் நின்று அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே தான் கச்சேரி இருக்குது ஐஸ்வர்யாக்குன்ட்டு அவர் சந்தோஷமாக நின்றுட்டு இருக்காரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.